சமகாலத்தவர்களால் தி ஆர்ச் பைரேட் மற்றும் the king of pirates என்று அழைக்கப்பட்ட ஹென்றி போரில் கைது செய்யப்படாமலும் கொல்லப்படாமலும் தனது மிகப்பெரிய கொள்ளையுடன் தப்பித்த மிக முக்கிய கடற்கொள்ளையர் கேப்டன்களில் ஒருவராகவும் வரலாற்றில் மிகவும் லாபகரமான கடற்கொள்ளையை செய்தவராகவும் புகழ் பெறுகிறார். பைரேட்ஸ் ஆஃப் கரிபியன் படத்தில் இந்த ஹென்ரியின் பொக்கிஷங்களையே அனைவரும் தேடுவதை நாம் பார்த்திருப்போம். இன்றைக்கு அட்லாண்டிக் மற்றும் இந்திய பெருங்கடல்களில் செயல்பட்ட ஒரு ஆங்கில கடற்கொள்ளையரான ஹென்றி எப்படி கடற்கொள்ளையரான 2 ஆண்டுகளிலேயே உலகிலேயே மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொள்ளையடித்து தலைமறைவானார் என்பதை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம பண்ணுங்க. 1693ஆம் ஆண்டு வசந்த காலத்தில் தேக்கமடைந்த ஆங்கில பொருளாதாரத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும் நம்பிக்கையில் லண்டனை தளமாக கொண்ட பல முதலீட்டாளர்கள் ஸ்பானிஷ் எக்ஸ்பெடிஷன் ஷிப்பிங் என்று அழைக்கப்படும் ஒரு லட்சிய முயற்சியை மேற்கொண்டனர். இந்த முயற்சியின் நோக்கம் ஸ்பானிஷ் காலனி நாடுகளான மேற்கிந்திய தீவுகளுக்கு செல்வதாகும். அங்கு ஆக்கிரமிப்பும் வர்த்தகமும் செய்யும் ஸ்பானியர்களுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்யவும், அதே நேரம் அப்பகுதியில் உலாவும் பிரெஞ்சு கப்பல்களின் உடைமைகளை தாக்கி கொள்ளையடிக்கவும், போர்க்காலத்தில் கடலினுள் புதைந்த சிதைந்த கப்பல்களிலிருந்து புதையலை மீட்டெடுப்பதுமாகும். முதலீட்டாளர்கள் இந்த பணிக்கு மாலுமிகளுக்கு நல்ல ஊதியம் வழங்குவதாக உறுதியளித்தனர். இதனால் நிறைய மாலுமிகள் இந்த பணிக்காக ஒன்றிணைந்தார்கள். ஒப்பந்தப்படி பணி தொடங்குவதற்கு முன்பு ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் உத்தரவாதமான மாத ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும் முதல் மாத ஊதியத்தை முன்கூட்டியே செலுத்த வேண்டும் என்றும் எழுதப்பட்டது. உண்மையில் பணி தொடங்குவதற்கு சிறிது காலத்திற்கு முன்பு ஆகஸ்ட் 1ஆம் திகதி வரையில் அனைத்து ஊதியங்களும் சொன்ன அந்த தேதியில் வழங்கப்பட்டன. இதனால் ஆகஸ்ட் 1693ஆம் ஆண்டு தொடக்கத்தில் 4 போர்க்கப்பல்களுடன் கேப்டன் கிப்சன் தலைமையில் ஸ்பெயினின் வடக்கு நகரமான கொரோனாவுக்கு செல்லும் வழியில் தேம்ஸ் நதியில் பயணிக்க தயாரானார்கள். கொரோனாவுக்கான பயணம் 2 வாரங்களே எடுத்திருக்க வேண்டும். ஆனால் ஏதோ காரணத்தால் கப்பல்கள் 5 மாதங்களுக்கு பிறகுதான் கொரோனாவுக்கு வந்தன. இந்த பயணத்திற்கு தேவையான சட்ட ஆவணங்கள் பிரித்தானியாவில் இருந்து கொரோனாவுக்கு வர தவறிவிட்டன. எனவே கப்பல்கள் அங்கு காத்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மாதங்கள் கடந்தும் ஆவணங்கள் இன்னும் வந்து சேராததால் மாலுமிகள் தங்கள் குடும்பங்களை ஆதரிக்க வீட்டிற்கு அனுப்ப பணம் இல்லாமல், மாற்று வேலை வாய்ப்புகளை கண்டுபிடிக்க முடியாமல் அவர்கள் கொரோனாவில் கைதிகளாக இருந்தார்கள். துறைமுகத்தில் சில மாதங்கள் தங்கியிருந்த பிறகு அந்த மாலுமிகள் தங்கள் வேலை வாய்ப்பு தொடங்கியதிலிருந்து பெற்றிருக்க வேண்டிய சம்பளத்திற்காக தங்கள் கேப்டன் கிப்சனிடம் மனு தாக்கல் செய்தனர். ஆனால் முதலீட்டாளர்களால் அவர்களின் மனு நிராகரிக்கப்பட்டது. இதனால் பல மாலுமிகள் விரக்தியடைந்து முதலீட்டாளர்கள் தங்களை ஸ்பானியர்களுக்கு அடிமைகளாக விற்றுவிட்டார்கள் என்று நம்பினர். 9 மாதங்களின் பின்னர் இறுதியாக மே 1ஆம் திகதி கடற்படை கொருனாவை விட்டு வெளியேற தயாராகி வந்தபோது மாலுமிகள் தங்கள் 6 மாத சம்பளத்தை கோரினர். இல்லாவிடின் வேலை நிறுத்தம் செய்ய போவதாக அச்சுறுத்தினர். இதற்கும் பிரித்தானியாவில் இருந்து மறுப்பு வரவே அந்த கப்பலில் இருந்த ஹென்றி என்ற இளம் தளபதி கப்பலில் இருந்த அனைத்து மாலுமிகளையும் தன்னை பின்தொடர்ந்தால் அவர்கள் போதுமான பணம் பெற வேண்டிய இடத்திற்கு அவர்களை அழைத்துச் செல்வதாக கூறினான். இந்த ஹென்றி பிரித்தானியாவின் கடற்படையில் அதிக புகழை பெற்ற ஒரு வீரனாக இருந்திருந்தாலும் அதிலிருந்து விலகி அடிமை வர்த்தகம் செய்து பெருமளவு பணம் ஈட்டியிருந்தான். கடற்படையில் அவனது முந்தைய அனுபவத்தின் விளைவாக இந்த பயணத்தில் ஹென்றி முதல் துணை தளபதியாக முதலீட்டாளர்களால் நியமிக்கப்பட்டிருந்தான். இந்த பயணத்திற்கு பேசிய தங்கத்தை முதலீட்டாளர்கள் வழங்காததாலும் பயணம் தாமதப்படுவதாலும் ஹென்ரியும் ஆத்திரமுற்று இருந்தான். இதனால் ஹென்ரியின் வார்த்தைகளை கேட்டதும் பெருமளவு மாலுமிகள் அவனின் கீழ் ஒன்றிணைந்தனர். மே 7ஆம் திகதி அன்று கப்பலின் கப்டன் கரையில் தூங்க திட்டமிட்டிருந்தார். இது ஹென்ரிக்கும் மாலுமிகளுக்கும் சுலபமான வாய்ப்பை வழங்கியது. இரவு 9 மணி அளவில் ஹென்றி தனது மாலுமிகளுடன் கப்பலை கைப்பற்றி அதை அட்லாண்டிக் கடலில் செலுத்தி அந்த இரவில் விரைவாக மறைந்துவிட்டார். இந்த நேரத்தில் கப்டன் கிப்சன் கரையில் நித்திரையில் இருந்தார். எனவே கலகம் இரத்தமின்றி முடிந்தது. பாதுகாப்புக்காக போதுமான தூரம் பயணித்த பிறகு ஹென்றி பிரித்தானியாவிற்கு செல்ல விரும்புபவர்களுக்கு ஒரு கப்பலை வழங்கினார். தானாக முன்வந்து வெளியேற விரும்பியும் தடுக்கப்பட்ட ஒரே நபர் கப்பலின் அறுவை சிகிச்சை நிபுணர். அவரது சேவைகள் கைவிட முடியாத அளவுக்கு கப்பலில் முக்கியமானதாக கருதப்பட்டன. இதனால் அவர் தடுக்கப்பட்டார். கப்பலில் எஞ்சியிருந்த அனைத்து மாலுமிகளும் ஹென்ரிக்கு கீழ் ஒருமனதாக கப்பலின் ஒவ்வொரு கேப்டனையும் தேர்ந்தெடுத்தனர். ஒவ்வொரு மாலுமிகளையும் இந்திய பெருங்கடலில் கடற்கொள்ளையர்களாக பயணம் செய்ய அவர்களை எளிதில் சமாதானப்படுத்த முடிந்தது. ஏனெனில் அவர்களின் அசல் பணி முதலீட்டாளர்களுக்காக பிரெஞ்சு கப்பல்களை கொள்ளையடிப்பதும் கடலில் புதையுண்ட கப்பலில் இருந்து புதையலை மீட்பதுமாகவே இருந்தது. அதற்கு ஊதியம் பெற்றார்கள். ஆனால் இப்பொழுது ஒவ்வொரு உறுப்பினருக்கும் கொள்ளையடிக்கும் புதையலில் ஒரு பங்கு கிடைக்கும் என்றும் கேப்டனுக்கு 2 பங்கு கிடைக்கும் என்றும் முடிவு செய்ததன் மூலம் மாலுமிகள் மேற்கிந்திய பெருங்கடலில் உலாவும் அனைத்து கப்பலையும் கொள்ளையடிக்க முடிவு செய்தனர். சோட்டாவெண்டோ தீவுகளின் கிழக்கு பகுதியில் உள்ள மாயோவில் ஹென்றி தனது முதல் கடற்கொள்ளையை செய்தார். பார்படோஸைச் சேர்ந்த 3 ஆங்கில வணிகர்களிடமிருந்து உணவு மற்றும் பொருட்களை கொள்ளையடித்தார். இந்த கப்பல்களில் இருந்த திறமையான 9 பேர் ஹென்ரியின் குழுவினருடன் சேர வற்புறுத்தப்பட்டனர். இதனால் இப்போது சுமார் 94 பேர் ஹென்ரியுடன் இருந்தனர். பின்னர் ஒவ்வொருவரும் கினியா கடற்கரைக்கு சென்றனர். அங்கு அவர் ஒரு உள்ளூர் தலைவரை ஏமாற்றி வர்த்தகம் என்ற போலி சாக்கு போக்கின் கீழ் கப்பலில் ஏறச் செய்து அவரது ஆட்களின் செல்வத்தை வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொண்டு அவர்களையும் அடிமைகளாக விற்றுவிட்டுச் சென்றனர். ஆப்பிரிக்க கடற்கரையை தொடர்ந்து ஹென்றி பின்னர் பெனின் கடற்கரையில் உள்ள பயோகோவில் நிறுத்தினார். அங்கு கப்பலின் வேகத்தை மேம்படுத்துவதற்காக சில மேற்கட்டமைப்பை வெட்டியதால் அட்லாண்டிக் பெருங்கடலில் அப்போது பயணித்த வேகமான கப்பல்களில் ஒன்றாக ஹென்ரியின் கப்பல் மாறியது. 1695ஆம் ஆண்டின் முற்பகுதியில் ஹென்ரியின் கப்பல் இறுதியாக கேப் ஆஃப் குட் ஹோப்பை சுற்றி வளைத்து மடகாஸ்கரில் நிறுத்தினார். மடகாஸ்காரை கடந்து செல்லும் ஒரு பிரெஞ்சு கடற்கொள்ளையர் கப்பலை கைப்பற்றி கொள்ளையடித்து சுமார் 40 பேரை தங்கள் குழுவில் சேர்த்தனர். இப்போது ஹென்ரியின் மொத்த பலம் சுமார் 150 பேர். ஆனால் அந்த ஆண்டின் இறுதி பகுதியில் அவர் 440க்கும் மேற்பட்ட வீரர்களுக்கு கட்டளையிட்டார். இந்த காலகட்டத்தில் முகலாய சக்கரவர்த்தி ஔரங்கசீப்பால் வருஷா வருஷம் மெக்காவிற்கு காணிக்கையாக அனுப்பப்படும் பொக்கிஷ கப்பல்களின் தொடரணி அந்த ஆண்டில் விரைவில் கடந்து செல்லவிருந்தது. இந்த பொக்கிஷ கடற்படைக்காக காத்திருக்க எரிமலை தீவான பெரிமுக்கு ஹென்ரியின் குழுவினர் பயணம் செய்தனர். கடந்து செல்லவிருந்த இந்த கடற்படை ஆசியாவிலேயே மிகவும் பெரிய பொக்கிஷங்களை ஏற்றி செல்ல இருந்தது. இதனாலேயே ஹென்றி இந்த பொக்கிஷங்களை கொள்ளையடிக்க முடிவு செய்திருந்தார். 25 முகலாய கப்பல்களின் ஒரு தொடரணி சூரத் செல்லும் வழியில் ஜலசந்தியை கடந்து செல்வதை ஹென்றி குழுவினர் கண்டனர். அந்த இரவில் கடற்கொள்ளையர்களிடமிருந்து கடற்படையை தப்பிக்க முடிந்தது என்றாலும் கடற்கொள்ளையர்கள் விடாமல் துரத்தினர். ஹென்ரியின் அந்த தாக்குதலில் கடற்படை முற்றாக தகர்க்கப்பட்டு கப்பல்களில் இருந்த பொக்கிஷங்கள் கைப்பற்றப்பட்டது. முகலாய கடற்படையின் மிகப்பெரிய கப்பலில் இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட தொகை அந்த காலகட்ட மதிப்புப்படி $6 லட்சம் வரை இருந்தது. இதில் 5 லட்சம் தங்கம், வெள்ளி துண்டுகள் அடங்கும். மொத்தத்தில் இது கடற்கொள்ளையர்களால் கைப்பற்றப்பட்ட மிகவும் பணக்கார கப்பலாக இருந்தது. இந்த கொள்ளை இந்தியாவில் முகலாயர்களுடனான இங்கிலாந்தின் உறவுகளுக்கு கணிசமான சேதத்தை ஏற்படுத்தியது. இதனால் முதல் உலகளாவிய கடற்கொள்ளையர் வேட்டையை பிரித்தானியா ஆரம்பித்தது. ஹென்ரியின் குழுவினர் பலர் பின்னர் கைது செய்யப்பட்டாலும் ஒவ்வொருவரும் பிடிபடுவதை தவிர்த்து 1696களில் ஹென்ரியும் அவரது குழுவினரும் மறைந்துவிட்டார்கள். இந்த காலத்திற்கு பிறகு அவரது இருப்பிடம் மற்றும் செயல்பாடுகள் தெரியவில்லை. உறுதிப்படுத்தப்படாத குறிப்புகள் அவர் தனது பெயரை மாற்றி ஓய்வு பெற்றிருக்கலாம் என்றும், பிரிட்டனிலோ அல்லது அடையாளம் தெரியாத வெப்பமண்டல தீவிலோ தனது வாழ்நாள் முழுவதும் அமைதியாக வாழ்ந்திருக்கலாம் என்று கூறுகின்றன. அதே நேரத்தில் ஒவ்வொரு கொள்ளையர்களும் தமது செல்வங்களை வீணடித்திருக்கலாம் என்றும், ஹென்றி 1699க்கும் 1714க்கு இடையில் இறந்துவிட்டதாக பலர் கூறுகிறார்கள். அவரது புதையல் ஒருபோதும் மீட்கப்படவில்லை. ஆனால் உலகில் உள்ள பலர் இப்பொழுதும் ஹென்ரியின் புதையலை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். மேலும் இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம பண்ணுங்க.